உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, வன்னி மரத்த அடியிலே இருக்கும் விநாயகர் மிருக சீரிடம் சித்திரை அவிட்டம் ஆகிய நட்சத்திர நாட்களில் வழிபாடு செய்து அன்றைய தினம் 9 கன்னி பெண்களுக்கு அன்னதானம் வஸ்திரதானம் அளித்து வந்தார். மாங்கல்ய தோஷம் அகலும், திருமண தடையும் நீங்கும். இப்படிப்பட்ட இந்த செய்திகளை கேட்கும் அன்பர்கள் மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் இன்பத்தையும் தாராளமாக பெறலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 26/1/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 13வது நாள். இன்றைய விசேஷம் குடியரசு தினம், அரசு விடுமுறை, மதுரை செல்லாத்தம்மன் விருஷப சேவை, திருவள்ளூர் வீரராகவர் கருட வாகன பவனி, ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனி புறப்பாடு, துவாதிசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 3 மணியிலிருந்து 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி துவாதசி இரவு 8:17 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை காலை 7:49 வரை. யோகம் மரண அமிர்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி மிருக சீரிடம், சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பாதத்தில் இறந்த நபர்களின் தோஷம் விலக. மரணம் என்பது உலகில் பிறந்த அனைவருக்குமே நிகழக்கூடியதுதான். வாழும் காலத்தில் பெற்றோர் பிள்ளைகளுக்காக வாழ்வார்கள். ஆனால் சில பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறி விடுவார். பெற்றோர்களின் இறுதி காலத்தில் உணவு உடை கொடுக்க சில பிள்ளைகள் தவறி விடுகிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்ற பெற்றோர் மனம் நொந்து போவார். மனம் நொந்தும் மரணம் அடைவார்கள். இப்படி மனம் நொந்தவர்கள் பாதத்தில் எந்த பாதத்தில் இருந்து அவர்கள் தவறியார்கள், அவர்கள் மரணம் அடைந்தார்கள் என்பதை கண்டுபிடித்து பிள்ளைகளும் அவர்களை குடும்பத்தையும் ஆட்டி படைப்பார். அதனால் எந்த பாதத்துக்கு உரிய நட்சத்திரங்களில் இறந்தார்களோ அதற்கு உரிய சடங்குகளை செய்து வழிபட்டால் அந்த இறந்தவர்களுக்கு வெளிச்சம் கிடைத்து விமோச்சனத்தை தன் சந்ததிக்கு அவர்கள் தட்டாமல் செய்வார். முதலிலே எந்தெந்த பாதம்? அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்ற 6 பாதங்களில் நட்சத்திரங்களில் இறந்தால் 6 மாதம் அவர்களுக்கு பாதம். ரோகிணியிலே இருந்தால் 4 மாதம் பாதம். கார்த்திகை உத்திரம் 3 மாத பாதம். மிருக சீரிடம், புனர்பூசம், சித்திரை, விசாகம், உத்திராடம் 2 மாத பாதம். மேற்கண்ட பாதங்களில் இறந்து விட்டால் அதனை மறித்து கட்டுவதாக கூறி மந்திரவாதிகளை நாடி பல ஆயிரம் ரூபாய்களை கொடுத்து மந்திரித்து வாங்கி வந்து வீடுகளில் கட்டுவார். இதனால் எந்த பலனும் வராமல் சிரமப்படுவார். எல்லாரது வீடுகளிலும் மரணம் என்பது வாழ்வோடு கூடிய ஒன்று. எந்த பாதத்தில் இறந்து விட்டார்கள் என்று மாந்திரிகளை நாடி செல்லாமல், மந்திரவாதிகளை நாடாமல், தேடாமல், அவர்கள் பின்னால் ஓடாமல் இறந்தவர்கள் வீடுகளிலே கீழ்கண்ட எளிய பரிகாரத்தை செய்து தீய தாக்கத்தில் இருந்து விடுபடலாம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களிலே இறந்தவர் வீட்டில் இறந்த இடத்தை 6 மாதங்கள் மூட வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்திலே இறந்தவர் வீட்டில் இறந்த இடத்தை 4 மாதங்கள் மூட வேண்டும். கார்த்திகை உத்திர நட்சத்திரத்திலே இறந்தவர்கள் வீட்டிலே இறந்த இடத்தை 3 மாதங்கள் மூட வேண்டும். மிருக சீரிடம், புனர்பூசம், சித்திரை, விசாகம், உத்திராடம் நட்சத்திரங்களிலே இறந்தவர்கள் வீட்டில் இறந்த இடத்தை 2 மாதங்கள் மூட வேண்டும். அதாவது அந்த சடங்கை செய்வதற்கு இவ்விதமாக கடைபிடிக்க வேண்டும். இறந்த இடத்தில் ஒரு வெண்கல கிண்ணத்திலே நல்லெண்ணெய் வைத்து குறித்த காலம் வரை மாலையிலே கற்பூரம் ஏற்றவர். குறித்த காலம் முடிந்த பிறகு மறுநாள் நல்லெண்ணெயோடு கூடிய வெண்கல கிண்ணத்தை கண்மாயில் அல்லது குளத்தில் போட்டுவிட வேண்டும். கோவில் தெப்ப குளத்தில் போடக்கூடாது. இப்படி செய்தால் பாதத்தில் இறந்தவர்களுக்கு ஏற்பட்ட பாத தோஷம் விலகும். அதனால் உங்கள் குடும்பத்திற்கு நன்மை கிடைக்கும். இறந்து விட்டால் கூட தோஷம் இருக்கிறதா என்று கவலைப்படுபவர்களுக்கு, என்ன செய்ய வேண்டும் என்று கவலைப்படுபவர்களுக்கு இந்த பதிவு வரப்பிரசாதமாகும். யாராருக்கெல்லாம் இந்த பதிவு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கிறேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே 11வது பாவம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், இரண்டாவது மனைவி ஸ்தானம், நண்பர்களுடைய ஸ்தானம், லாபஸ்தானம். இதிலே இன்றைய அளவிலே நாம் எடுத்துக்கொண்ட விளக்கம், அருள்வாக்கு சொல்லி சம்பாதிக்கின்றவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும். ஐந்தாவது இடத்திலே லக்னாதிபதியும் 11ஆம் அதிபரும் கூடி பலம் பெற்று இருக்க அருள்வாக்கு, மனோவசியம், மாந்திரீகம், குறி சொல்லுதல் போன்ற ஏதேனும் ஒரு துறையில் நுழைந்து பெரும் பணம் சம்பாதித்து விடுவார். ஜோதிடம் சொல்லி சம்பாதிப்பது எப்படி? ஐந்தாம் அதிபர் 11இல் நிற்க, 11ஆம் அதிபர் 2இலே நிற்க, 5இல் புதன், சூரியன், சனி, குரு ஆகிய கிரகங்கள் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தாலும் ஜோதிடத்தின் மூலம் நிறைய லாபத்தை சம்பாதிக்க முடியும். அடுத்தது புடவை வியாபாரம். புடவை வியாபாரத்திற்கு 9க்குரிய அதிபர் 4ஆம் அதிபர் 11இல் இருக்க, 11ஆம் அதிபர் சுக்கிரன் அல்லது குருவுடன் கூடி லக்னத்தில் நிற்க புடவை வியாபாரத்தின் மூலம் நிறைய லாபத்தை அடைவீர்கள். புத்தக விற்பனை செய்கின்றவருடைய அமைப்பு எப்படி இருக்கும்? 10ஆம் அதிபர் 4ஆம் அதிபரோடு கூடி புதனுடன் 11இல் இருக்க அல்லது 2ஆம் அதிபர் புதன் 10ஆம் அதிபர் கூடி 11இல் இருக்க புத்தகங்களை விற்பதன் மூலம் லாபம் அடைவீர்கள். தோல், மீன், மாமிசம். லக்னாதிபதி நீச்சம் பெற்று 10ஆம் அதிபர் நீச்சம் பெற்று 11ஆம் அதிபர் 2, 4 அதிபர்களோடு கூடி 2, 4, 9 ஆகிய இடங்களில் இருந்தால் மீன், மாமிசம், தோல் சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்பதன் மூலம் லாபம் அடைய முடியும். வேறு தொழில் செய்வதாலும் அவர்கள் லாபம் அடைய முடியாது என்பதை மனதில் நிறுத்தி கொண்டால் நாளைய தினம் அரிசி, பழம், காய்கறி, பலசரக்கு கடைகள் யார் செய்வார்கள்? சங்கீதத்தின் மூலம் யார் அந்த சம்பாதனையை பெறுவார்கள், வைத்திய தொழில் மூலம் எப்படியெல்லாம் லாபம் அடைவார்கள் என்பதை நாளைய பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சுக்கிரன் பெயர்ச்சி அடைவதன் காரணமாக செல்வம் செழிக்கப் போகும் 5 ராசிக்காரர்கள் யார் யார்? சுக்கிரனுடைய பெயர்ச்சி செல்வம் செழிக்கப் போகும் 5 ராசிக்காரர்கள். சுக்கிரன் வரும் ஜனவரி 28 மீன ராசிக்கு பெயர்வதால் அவர் உச்ச நிலையை பெறுகின்றார். அதனால் முதலிலே லாபம் அடையும் ராசியாக கருதப்படுவது rishabam. இவர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு, உறவு முறையிலே பலம் ஏற்படும். அடுத்தது mithunam. வேலை தொழிலே முன்னேற்றம், வெளியூர் செல்லுகின்ற வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது kadagam. அவர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும், நீண்ட நாள் கனவு நனவா. அடுத்த ராசி simmam. தொழிலிலே நல்லதொரு முன்னேற்றம், சொத்து வாங்குவீர்கள். அடுத்த ராசி dhanusu. வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும், வீடு மனை வாங்கலாம், குடும்ப வாழ்க்கை சிறக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்து அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இந்த ஐந்தாவது பகுதியிலே ஆறாவது பகுதியிலே தினப்பலன் rasipalan. மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. ஆறாவது பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனு, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனு இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும்.
அலைச்சல் மிகுந்த நாள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. எனினும் அலைச்சல் இருந்தால் உங்கள் முயற்சியால் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அலைச்சல் மிகுந்த நாள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. எனினும் அலைச்சல் இருந்தாலும் உங்கள் முயற்சியிலே புதிய முயற்சிகள் பலிதமாகும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்கக்கூடாது. மேலும் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர்நிலை வழிபாடு மிக மிக உதவிகரமாக இருக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சிலருக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலர் வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புது வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலர் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சிலருக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலர் வியாபாரத்துக்கு புது இடத்துக்கு கடையை மாற்றுவீர்கள். ஆயிலும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புது வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலருக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தால் சக ஊழியர்களுடைய நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாக நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்துவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிட்டும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பிடிவாத போக்கு கொஞ்சம் மாற்றிக்கொள்வது. பிள்ளைகளால் மதிப்பு கூடும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிட்டும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளின் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும். விமர்சனங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விமர்சனங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணவுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களும் மற்றும் அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். அமோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உணவை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களும் மற்றவர்களும் அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும் நாள். அமோகமான நாளாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வேலை செய்கின்ற இடத்திலே கடினமான ஒரு பாதை இருந்தாலும் இறைவனுடைய கடாட்சத்தால் அதிலே உங்களுக்கு கஷ்டங்கள் வராமல் பாதுகாத்து உங்களை இன்றைய தினம் மகிழ்ச்சியாக்கும்படி இறைவன் உங்களுக்காக செய்வார் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.